நடைபெற்று முடிந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றியீட்டிய திரு அனுரகுமார திசாநாயக்காவினுடைய தேசிய மக்கள் சக்தி இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலும் கள களம் காண்கின்றது. இந்த இடத்திலே எங்களுடைய முழு நா நாட்டிலும் பரவலாகவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் ஒரு விதமான ஒரு அலை நிலவவா நிலவா என்ற கேள்வி எழுகின்றது. இப்பொழுது அவர்கள் பதவிக்கு வந்து ஒரு மாதம் கூட நிறைவேறாத சூழ்நிலையிலே ரெண்டு விடயங்கள் அவர்களுடைய நடவடிக்கையிலே தெளிவாயிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே சர்வதேச விசாரணையை வலியுறுத்திய விடயத்தை இலங்கை நிராகரிப்பதாக திரு அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசு, இலங்கை அரசு அறிவித்திருக்கிறது. அது ஒன்று. ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் எங்கே நிற்கின்றோம் என்றதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இன்னொரு விடயத்தை அவர்களுடைய அமைச்சர்களாக வந்தவர்கள் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இனப்பிரச்சினைக்கான தீர்வு ஒன்று முழு நாட்டிலும் மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தித்தான் தீர்மான தீர்மானிக்கப்பட முடியும். ஒரு முக்கியமான விடயங்களை தீர்மானிப்பதற்கு அரசியலமைப்பிலே இடம் இருக்கிறது. மக்கள் மக்கள் தீர்ப்பு என்று ஒரு ஜன ஒரு ஒரு முழுமையான ஒரு வாக்கெடுப்பு, அது நீங்கள் விரும்புகிறீர்களா இல்லையா? எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலும் இலங்கை பாராளுமன்றத்தில் ஆறு வருட ஆட்சி காலத்தை நீடிப்பது இவ்வாறு ஒரு பொதுஜன வாக்கெடுப்பு அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கத்தால் நடத்தப்பட்டு அதிலே ஆம் என்று சொல்பவர்கள் விளக்கு சின்னத்துக்கும் வேண்டாம் என்று சொல்பவர்கள் பானை சின்னத்துக்கும் வாக்களிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. இலங்கையிலே ஒரு அரசியல் தீர்வை தமிழ் மக்களுக்கு வழங்குவது என்று ஒரு வாக்கெடுப்பு விடப்படுமாக இருந்தால் வேண்டாம் என்பவர்கள் பானை சின்னத்துக்கு தான் அதிகமாக வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே அதிலும் நாங்கள் ஏமாற்றப்பட போகின்றோம். அப்போ அவர் என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்ய, எங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று சொல்லுகின்ற நிலைமையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போகின்றோமா? இல்லை என்றால் சர்வதேச சமூகத்தின் உதவியுடன், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உதவியுடன் எங்களுடைய தலைவிதியை நாம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க போவோமா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே இந்த மக்கள் இது இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அவர்களுடைய விடயங்கள் மெல்ல மெல்ல அம்பலத்துக்கு வருகின்ற பொழுது உள்ள கிடக்கை தெரிகின்ற பொழுது அது தெரிய வரும். அந்த வகையிலே இப்பொழுது ரெண்டு விடயங்கள் இனப்பிரச்சனை தீர்வுக்கு தரமாட்டோம் என்ற நேரடியாக சொல்லாமல் மக்கள் வாக்கெடுப்பு ஒன்று, ஐநாவினுடைய மனித உரிமை பேரவையிலே அது சர்வதேச விசாரணையை நிராகரித்து தங்களுடைய உண்மை உண்மையான முகத்தை காட்டியிருக்கிறார்கள்.